அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை அன்று விநாயகருக்கு இந்த ஒரு பொருளை வையுங்கள், எப்பேற்பட்ட கடனும் உடனடியாக தீரும்னு சொல்லியிருக்கிறேன். அப்பேற்பட்ட பொருள் என்ன, இந்த பரிகாரத்தை எப்படி செய்ய வேண்டும், எந்த நேரத்துல செய்யணும், செய்வதனால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நாளைய தினம் ஞாயிற்றுக்கிழமை. நாளைய தினம் மட்டும்தான் செய்யணும்னு இல்லை, வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமையில உங்களுக்கு எது வசதியாக இருக்குதோ அந்த ஞாயிற்றுக்கிழமை வந்து இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு எளிய பரிகாரத்தை செய்யுங்கள். நம்மள பல பேருக்கு இந்த கடன் பிரச்சனை அப்படிங்கிறது ரொம்ப பெரிய பிரச்சனையாகவே இருக்குது இல்லைங்களா? இந்த கடன் பிரச்சனை வந்து எல்லாரும் அவங்கவுங்க வசதிக்கு ஏற்ப கூட்டியோ குறைச்சோ வாங்கி வச்சிருக்கோம். ஆனா கடன் இல்லாத மனுஷனே கிடையாது. அப்படி கடன் வந்து நம்மளை படாத பாடு படுத்தி கொண்டிருக்கிறது. ஏதோ ஒரு வழியில ஏதோ ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன்ல நம்ம கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுறோம். அப்படி வாங்கிய கடனை நம்மளால எளிதில் திருப்பி வந்து அடைச்சிட முடியுதா, இல்லை அந்த கடன் பிரச்சனையிலிருந்து சீக்கிரமா நம்மளால வெளியில வந்துட முடியுதா அப்படின்னு கேட்டா எல்லாராலையும் அது வந்து அவ்வளவு எளிதாக வர முடியல. அப்ப இந்த கடன் பிரச்சனையை நம்ம எப்படித்தான் தீர்க்கணும் அப்படின்னா, நம்மளுடைய சேனல்லையே இந்த கடன் பிரச்சனை தீர்ப்பதற்கு நிறைய பரிகாரங்கள், தாந்திரிக முறைகள் சொல்லியிருக்கிறோம். இதுல ஞாயிற்றுக்கிழமை அன்று விநாயகர் கோவில்ல இந்த ஒரு பொருளை வைப்பதன் மூலமாக உங்களுடைய கடன் பிரச்சனை அனைத்தும் தீரும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. கண்டிப்பா நீங்க இத ஒரு ஞாயிற்றுக்கிழமையாவது நம்பிக்கையோட செய்யுங்க. எவ்வளவு பெரிய கடனாக இருந்தாலும் சரி, இல்ல ரொம்ப நாளா நாங்க கடன் வாங்கிட்டு அதுல வட்டி கட்டிக்கிட்டே இருக்கிறோமா அசலுக்கு மேல, ஆனா எங்களால அந்த கடனை திருப்பி கொடுக்க முடியல அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கிறவங்க கூட இந்த ஒரு எளிய பரிகாரத்தை செய்யுங்க. நிச்சயம் உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து விதமான கடன் பிரச்சனைகள் தீரும். ஏன்னா இன்றைய காலகட்ட சூழ்நிலைகள்ல எல்லாருமே இந்த கடனால தான் பெரிய கஷ்டங்களை நாம அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அப்படி நாம நம்மளுடைய தேவைக்காகவும் நம்மளுடைய அவசரத்திற்காகவும் நாம வந்து ஒருத்தர்கிட்ட இருந்து கடன் வாங்கிறோம். அது பேங்கா இருக்கட்டும், இல்ல ஒரு நபரா இருக்கட்டும், யார்கிட்டயோ ஒருத்தர் மறுநாள் நம்ம சனிக்கிழமை வீடெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு அதற்கடுத்து நாம் ஞாயிற்றுக்கிழமை, ஏன்னா நம்ம கோயிலில் போய் இந்த பரிகாரத்தை செய்ய போகிறோம். அதனால் நாம் அசைவம் சாப்பிட்ருக்க கூடாது. பெண்கள் மாதவிடாய் காலத்தில் இல்லாத ஒரு ஞாயிற்றுக்கிழமையாக பார்த்து நீங்கள் தேர்வு செய்து கொண்டு உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலுக்கு போங்க. போகும்போதே வந்து பார்த்தீங்கன்னா கொள்ளு பருப்பு ஒரு 50லேருந்து 100 கிராம் வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த கொள்ளை வந்து நீங்கள் எடுத்துட்டு போங்க. எடுத்துட்டு போயிட்டு ஒரு கைப்பிடி கொள்ளை வந்து விநாயகருக்கு முன்பாக வைத்து விட்டு மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க விநாயகர் கிட்ட, என்னுடைய கடன் பிரச்சனை முற்றிலுமாக தீர வேண்டும் அப்படின்னு விநாயகர் பெருமான் கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. மீதி இருக்கக்கூடிய கொள்ளு பருப்பு இருக்குது இல்லைங்களா, அதில் உங்களுடைய வலது கையில் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு கிழக்கு பக்கமாக நின்று கொண்டு உங்களுடைய தலையை 3 முறை இடது பக்கம், 3 முறை வலதுபுறமாகவும், மேலும் கீழுமாக 3 முறை, மொத்தம் 9 முறை சுற்றிட்டு அதை வந்து விநாயகர் கோவிலில் அரச மரம் இருக்குதுன்னா அதற்கு அடியில் போட்டுடுங்க. இல்லை உங்களுக்கு விநாயகர் கோவிலுக்கு அருகில் எந்த மரம் செடிகள் இருக்குதோ அந்த செடியில் வந்து இந்த கொள்ளு பயிரை வந்து போட்டுருங்க. இதை எறும்புகள் பறவைகள் வந்து உணவாக உட்கொள்ளும். இப்படி ஏதாவது ஒரு ஞாயிற்றுக்கிழமை மட்டும் கண்டிப்பாக இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. உங்களுடைய கடன் பிரச்சனை முற்றிலுமாக தீரும். இதை வந்து ஏதாவது ஒரு ஞாயிற்றுக்கிழமையை நீங்கள் தேர்வு செஞ்சுக்கோங்க. அசைவம் சாப்பிட்ருக்க கூடாது. பெண்கள் மாதவிடாய் காலத்தில் இல்லாத நாட்களாக பார்த்து எடுத்து செய்யுங்க. இதை நம்ம கோவிலில் செய்யணும் அப்படிங்கிறதுனால சுத்தபத்தமாக தான் செய்யணும். அதையும் நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இதில் நம்மளுக்கு நிறைய கடன் பிரச்சனை இருக்குதேம்மா, ஒவ்வொரு கடன் பிரச்சனைக்கும் சொல்லி தனித்தனியாக இருக்கணுமா அப்படின்னா கிடையாது. உங்களுடைய பண பிரச்சனை, கடன் பிரச்சனை முற்றிலுமாக தீர வேண்டும் அப்படின்னு விநாயகர் பெருமானை மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த கொள்ளு பருப்பை ஒரு கைப்பிடி எடுத்து விநாயகர் முன்பாக வச்சிருங்க. இன்னொரு கைப்பிடி எடுத்து உங்கள் தலையை 3 முறை மேலும் கீழுமாக சுற்றி மொத்தம் 9 முறை சுற்றி விட்டு அதை வந்து அங்கே இருக்கக்கூடிய செடிகளுக்கு போட்டுடுங்க. இந்த ஒரு எளிய பரிகாரத்தை நம்பிக்கையோட செய்யுங்க. நிச்சயம் உங்களுடைய கடன் பிரச்சனை வந்து தீரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கொள்ளு பருப்பு ரொம்ப எக்ஸ்பென்சிவ் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இது எல்லாராலையும் ரொம்பவுமே எளிமையாக வாங்கக்கூடிய பொருட்கள் தான். நம்மளுக்கு 20 ரூபாயிலிருந்து 30 ரூபாய்க்கே இந்த கொள்ளு பருப்பு அப்படிங்கிறது நம்மளுக்கு கிடைக்கும். அதை நீங்கள் ஒரு முறை வாங்கிட்டு வந்து உங்கள் வீட்டில் வச்சுட்டு ஞாயிற்றுக்கிழமை இந்த ஒரு எளிய பரிகாரத்தை செய்யுங்க. சரி, இதை எந்த நேரத்தில் நாம் செய்யணும் அப்படின்னா காலையில தான் செய்யணும். ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை அன்று நம்மளுக்கு சூரிய பகவானினுடைய, அதாவது ஆதித்த பகவானினுடைய ஆதிக்கம் நிறைந்த நாள். பொதுவாகவே இந்த வருடம் விசுவாவசு வருடம் வந்து ஆதித்தனாருடைய ஆதிக்கம் நிறைந்த வருடமாக அமைகிறது. நான் ஏற்கனவே தமிழ் வருட பிறப்பன்று சொன்னேன். எல்லா நாளும் சூரிய நமஸ்காரம் செய்து ஆதித்தனாரை வழிபாடு செய்யுங்கள். இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு அமோகமான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு. அப்ப நீங்க காலையில தான் ஞாயிற்றுக்கிழமை காலையில எழுந்திருச்சு குளிச்சுட்டு இந்த ஒரு எளிய பரிகாரத்தை செஞ்சுட்டு அதுக்கு அடுத்தது நீங்க அசைவம் சாப்பிட்றீங்களோ இல்லை வேற ஏதாவது செய்யறீங்க அப்படின்னா கூட தாராளமாக செஞ்சுக்கோங்க. ஆனால் இதுக்கு முன்பாக அசைவம் சாப்பிட்டுட்டெல்லாம் நீங்கள் கோவிலுக்கு போகக்கூடாது. அதை நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இந்த ஒரு எளிய பரிகாரத்தை ஞாயிற்றுக்கிழமை அன்று செய்யுங்கள். நிச்சயம் உங்களுடைய கடன் பிரச்சனை முற்றிலுமாக தீரும். நிறைய பேர் இந்த கடன் பிரச்சனையால பல பிரச்சனைகளை இன்றைய நாள் சந்திச்சுட்டு வர்றாங்க. அப்படி அனைத்து கடன் பிரச்சனையும் நம்மளுக்கு தீரணும், ஒரு சந்தோஷமான மகிழ்ச்சிகரமான ஒரு வாழ்க்கையை நம்ம வாழணும் அப்படின்னா கண்டிப்பா இந்த ஒரு எளிய பரிகாரத்தை செய்யுங்கள். ஏதாவது ஒரு ஞாயிற்றுக்கிழமை செஞ்சாலே போதும், நிச்சயம் உங்களுக்கு கை மேல பலன் தரக்கூடியதாக இருக்கும். நம்பிக்கையோட செய்யுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும்.
நன்றி, வணக்கம்.